எல்லோருக்கும் அன்பு வணக்கங்கள். தாமஸ் ஆல்வா எடிசன் என்ற விஞ்ஞானியை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இவர் ஒரு மேலை நாட்டு விஞ்ஞானி, மாமேதை, நூற்றுக்கணக்கான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்த மாமேதை. இவர் ஒரு சமயம் ஒரு புதுமையான ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சு அந்த கண்டுபிடிப்பை மற்ற ஊர்களுக்கெல்லாம் சென்று விஞ்ஞானிகள் மத்தியிலே விளக்கி கூறிக்கொண்டு ஒவ்வொரு ஊராக சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது இப்படி சென்று கொண்டிருந்த நாட்களில் ஒரு நாள் இவருக்கு உடம்பு சிறிது அசௌகரியம் ஏற்பட்டதால் கார் டிரைவரை கூப்பிட்டு, தம்பி, நீதான் நான் எல்லா ஊர்களிலும் சென்று கண்டுபிடிப்புகளை செய்வது, கண்டுபிடிப்புகளை பற்றி எடுத்துரைப்பதை கேட்டுக்கொண்டு இருக்கிறாய். உனக்கு இது நன்றாக மனப்பாடம் ஆகியிருக்கும். இன்று ஒரு நாள் நீ சென்று எனக்கு பதிலாக நான் எப்படி சொல்வேனோ மற்ற ஊர்களிலே அதே போன்று இந்த கண்டுபிடிப்பை பற்றி நான் தான் எடிசன் என்று சொல்லிவிட்டு நீ விளக்கி கூறிவிடு. அதுவரை நான் உனது டிரைவராக நடிக்கிறேன், நீ எடிசனாக மாறிவிடு என்று சொல்லி காரில் இருந்துக்கிட்டார். சரின்ட்டு அவரும் போய் அந்த கூட்டத்தில், விஞ்ஞானிகள் கூட்டத்தில் எடிசன் சொல்வ எப்படி மற்ற ஊர்களிலே விளக்கி கூறினார், அதே போன்று அந்த கண்டுபிடிப்பை பற்றி விளக்கி கூறுகிறார். அவர் போதாத காலம் அன்னைக்குங்க ஒரு விஞ்ஞானி எழுந்திருச்சு ஒரு சந்தேகம் கேட்டுட்டார். இவர் டிரைவர் திருதுன்னு முழிப்பார்னு நாம் நினச்சோம். அப்படி முழிக்கல அவர். உடனே சமயோசிதமாக அவர் ஒரு முடிவெடுத்து சொன்னார், இந்த சந்தேகம் நான் உங்களுக்கு விளக்கி சொல்லணுங்க தேவையே இல்லை, இது என்னுடைய கார் டிரைவரை கூப்பிட்டு கேட்டாலே அவரே சொல்லிடுவார் அப்படின்னு சொல்லி, எடிசன் தானே கார் டிரைவராக நடிக்கிறார், டிரைவர் சார் இந்த விஞ்ஞானி கேட்குற சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணிருங்கன்னு சொல்லிட்டார். அப்புறம் அவரும் எடிசனும் அதை விளக்கம் கொடுத்து நிவர்த்தி பண்ணினார். அந்த நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது எடிசன் கண்டுபிடிப்பை விட அவர் கார் டிரைவருடைய சமயோசித புத்தி அந்த சூழ்நிலைக்கு தகுந்தவாறு உடனடியாக முடிவெடுத்து சொன்னார் பாரு, அவர் தான் பெரிய விஞ்ஞானி போல் தோணுது இல்லைங்களா?
அந்த காலகட்டத்தில் எடிசனை விடைய பெரிய விஞ்ஞானியாக ஒருத்தர் நம்ம இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் இருந்தார். அது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் தான் G.D. Naidu. அவர் நூற்றுக்கணக்கான கண்டுபிடிப்புகள், எடிசனை விட அதிகமான கண்டுபிடிப்புகள் உயிரியலில், வேதியியலில், இன்ஜினியரிங்கில், பொறியியல் துறை எல்லாத்துலேயும் நிறையா கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சிருக்கிறார், தாவரவியல். அப்பேற்பட்ட அந்த மாமேதை விஞ்ஞானி அரசாங்க ஒத்துழைப்பு இல்லாதனால அவருடைய கண்டுபிடிப்புகள் 95% கண்டுபிடிப்புகள் வீணாக வெளியில் வராமல் அழிந்து விட்டது. இது நமக்கு பெரிய, நம் நாட்டுக்கு மிகுந்த வேதனையை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. சரி, இதுபோல் நூற்றுக்கணக்கான ஜிடி நாயுடுகளும் தாமஸ் ஆல்வா எடிசன்களும் நம் நாட்டிலே உருவாக வேண்டும் என்று விருப்பத்தோடு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.